Welcome to my channel. ராகங்கள் பாடும்போது ரசிக்க முடியவில்லை. ரசிக்கும்போது ராகங்கள் காணவில்லை. பேசும் வார்த்தைகள் கூட விஷமாக கசக்கிறது. பேசிய வார்த்தைகளெல்லாம் வேஷமாக மறைகிறது. இதுதான் வாழ்க்கையா என என் உள்ளம் கேட்கிறது. அவன் மீது எந்த குறையும் இல்லை. ஆனாலும் ஐயப்படுகிறேன், எங்கு என் மனதில் இடம் பிடித்து விடுவானோ என்று. கடவுளுக்கு என் மீது என்ன கோபமோ? என் விதியை எழுத்துப்பிழையாக எழுதாமல் வரிப்பிழையாக எழுதிவிட்டான். திரைப்படத்தில் கண்ட காதலெல்லாம் பொய் என்று நினைத்தேன், உன் காதலை காணாதவரை. ஒவ்வொரு முறையும் எனக்காக உருகும் உன்னை காணாதவரை. திருமணம் என்றால் சிலருக்கு இயந்திர வாழ்க்கை, சிலருக்கு இன்ப வாழ்க்கை, சிலருக்கோ சிறை வாழ்க்கை. அவரவர்களுக்கு எப்படி வரன் அமைகிறதோ அப்படிதான் அவர்களின் வாழ்க்கையும் அமைகிறது.
Hi friends, இது Mokka Kirukkal சேனல். இதில் ஒரு நிகழ்ச்சி பார்க்கும்போதும் சரி, அதை ஃபீல் பண்ணும்போதும் சரி, என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் கவிதையாக கிறுக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.